அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. Rajabaron கைதாகி விட்டார் அப்படின்னு வந்து எல்லாரும் இன்னைக்கு பாலிமர் நியூஸ்ல நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நானும் எமோஷ்னலாக ஒரு 4-5 ஷார்ட்ஸ் வேறு போட்டிருந்தேன். ஸோ அதை பற்றின ஒரு என்னதாவது விளக்கத்தை பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்தேன். முதல்ல நான் எந்த கைதும் ஆகவில்லை. ஒன்று, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு என்னைக்கும் Rajabaron கைதாக மாட்டேன். அதாவது சொந்த விஷயத்துக்காக அடுத்தவங்களை ஏமாற்றி ஃப்ராடு பண்ணி காசு சம்பாதிக்கணுங்கிறக்காக என்றைக்குமே நான் கைதாக மாட்டேன். அப்படின்னு ஒருவேளை நான் எதுக்காவது கைதானேன்னா அது பொது விஷயத்துக்காக போராடினதாக இருக்கும். தமிழ் தேசியத்துக்காக போராடி பெரிய அளவில் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணதாக தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி இதெல்லாம் பண்ண மாட்டேன். ஓகேவா? அதில் நான் தெளிவாக இருக்கிறேன். ஏன்னா அப்படி ஃப்ராடு பண்ணி சம்பாதிச்சு எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஒன்று. இன்னொன்று, இந்த விஷயம், அதாவது பாலிமரில் இந்த செய்தி வந்த அடுத்த நிமிஷம் நான் வந்து அந்த வீடியோவை யாருக்கு சென்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த மாவட்டத்து ஃபுட் ஆஃபீஸர்ஸுக்கு நான் உடனே சென்ட் பண்ணிட்டேன். சார், உங்களுடைய கைட்லைன்ஸை மீறி நான் எதுவுமே பண்ணலை, எல்லா செக்கப்பும் பண்ணியிருக்கோம், சர்டிஃபிகேட் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, பட் இப்படி போட்டிருக்காங்க, நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டப்போ அவங்க வந்து இந்த அவதூறு பரப்பியிருக்காங்க. அதில் வந்து ஸ்கேமுன்னு போட்டிருக்காங்க. உள்ளே போய் என்ன ஸ்கேமுன்னே சொல்லலை. கரெக்டு தானா? ஒருவேளை அந்த பொருளில் வந்து ஏதாவது மெடிசின் கலந்துருக்கணும், இல்லை ஏதாவது கெமிக்கல்ஸ் கலந்துருக்கணும், இல்லை யார்கிட்டயாவது காசு வாங்கிட்டு ஏமாற்றிருக்கணும், இல்லை அதை சாப்பிட்டவங்க யாருக்காவது ஏதாவது ஆயிருக்கணும். அப்படி எதுவுமே இல்லைங்கிற போது என்ன ஸ்கேம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. பொதுவாக ஒரு நியூட்ரிஷன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தென் பீமவாலியை பற்றி சொல்லும்போது அவர் அதில் ஃபேட் இவ்வளோ தான் இருக்குது, இது இவ்வளோ தான் இருக்குன்னு. ஆக்சுவலாக நாங்கள் செக் பண்ண லேப் டெஸ்ட்டில் அதுதான் இருக்குது. மேபி அதை இன்னொருக்கா நம்ம லேப் டெஸ்ட் பண்ணி கிளியர் பண்ணிப்போம். ஆனால் ஒரு விஷயம், நான் முன்னாடி வந்து என்னுடைய டயட்டில் ஓட்ஸ் எக் ஒயிட் வந்து இருக்கும். இப்போ அதுக்கு பதிலாக நான் பீமவாலியும் எக் ஒயிட் தான் வச்சிருக்கிறேன். நல்லா இருக்குது ரிசல்ட். அதை விட இது எனக்கு பெட்டராக இருக்குது. அதனால தான் நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் தெளிவாக சொல்கிறது, பீமவாலிங்கிறது ஒரு சிறுதானிய கூழ் பண்ணக்கூடிய ஒரு பவுடர், சிறுதானியங்களை பவுடர் பண்ண ஒரு விஷயம். நம்ம வந்து ஏலக்காவும் பனங்கற்கண்டும் அதில் சேர்த்துருக்கோம், டேஸ்ட்டுக்கும் மணத்துக்கும். ஸோ அது வந்து நீங்கள் டயட் பண்ணும்போது இதையும் சேர்த்துக்கிட்டா உங்கள் ஃபேட் லாஸ் அண்டு வெயிட் லாஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். தெளிவாக சொல்லியிருக்குமா? நம்மள்ட்ட வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், எப்பா இது வந்து மருந்து கிடையாது, இது சாதாரண சிறுதானிய பொடி தான், இதை வந்து நீங்கள் உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க நல்லது. இதை தான் நம்ம சொல்கிறோம். யானை கவளத்துக்கு வந்துட்டோம்னா, யானை கவளங்கிற பேர் நாங்கள் யோசிச்சு வச்சோம், அது செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிருச்சு. அது வேற. அது வந்து எள்ளு, கருப்பட்டி, சுக்கு, மிளகு, திப்பிலி, தேன், இது எல்லாத்தையும் சேர்த்து உரல்ல இடிக்கிற விஷயந்தான். வீட்டில் கூட செய்யலாம். ஆனால் இதில் வந்து ஏதாவது கெமிக்கல்ஸ் இருக்கா? இல்லை. ஏதாவது மூலிகைகள் இருக்கா? இல்லை. இல்லை ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸாக இருக்கா? எதுவுமே இல்லை. சாதாரண ஒரு உணவு பண்டம். உணவு பண்டம்னு சொல்கிற நம்ம சில விஷயங்களை தூய தமிழில் சொல்லும்போது அது போய் சேர மாட்டேங்குது. உணவு பண்டம்னா என்னது? Snacks, healthy snacks.
ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் யார் நீங்களும் செஞ்சு சாப்பிடலாம். ஆனால் நாங்கள் தயாரிக்கிற பக்குவம் உங்களுக்கு வராது, நம்மளுடைய பக்குவம் வேறு. ஓகேவா? நீ செஞ்சு தயாரிக்கலாம், நாங்கள் செய்கிற பக்குவத்தில் வராது, அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் கிடையாது. இதுக்கு பாடாப்படுத்துறாங்க. இது என்ன பெரிய பிஸ்னஸான்னு கேட்டால் இல்லை. நானே சொல்கிறேன், எப்போ 6 கிலோவுக்கு மேலே இடிக்க முடியாது. ஓகே, இன்னொரு 4-5 உரலை எடுத்து போட்டு 10 ஆட்களை வச்சு வேலை செஞ்செல்லாம் நம்மளால் செய்ய முடியாது, அந்த பக்குவம் வராது. ஸோ ஒரு அந்த 2 நாள் எடுத்து அந்த 6 கிலோவை நம்ம வந்து இடித்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வெயிட் பண்ணி வாங்குன்னு சொல்கிறோம், வேணுங்கிறவங்க வாங்குன்னு சொல்கிறோம். இவ்வளோதான். இதில் யாருடைய இது எனக்கு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிறத நான் ஓப்பனாக எப்போ பேச ஆரம்பிச்சேனோ அப்பத்துலேருந்து எனக்கு வந்து அதிகப்படியான கெட்ட வார்த்தைகள். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஹீரோவை பார்த்தவங்க அதுக்கு போகிறத கெட்ட வார்த்தையில அதிகமாக திட்டுக்கணும், நம்மளை பற்றின கலாய்ப்புகளும் அதிகமாச்சு. ஸோ அதனாலயா இல்லை வேற எதுவுமே எனக்கு தெரியல. என்னைய பொறுத்தவரை நான் வந்து இறைவனை நம்புகிறேன், எனக்கு என்னுடைய மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்கிறேன். யாரையும் ஏமாற்றி காசு சம்பாதிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. ஓகே, இறைவன் என்ன நம்மளை நேர்மையாக இருக்கணும். நான் எப்பவுமே எங்கள் பசங்கள்ட்டையும் சொல்லுவேன், மற்றவங்கள்ட்டையும் சொல்கிற ஒன்று தான், நீ நேர்மையாக இரு, சரியானதை செய், உலகமே உன்னை எதிர்த்து நின்னாலும் உன் பின்னாடி ஒருத்தன் நிற்பான், எல்லாம் உள்ள இறைவன் நிற்பான் அப்படின்னு என்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எனக்கு வீண் போகலை. ஆக்சுவலாக அந்த வீடியோஸ் வந்தப்போ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்களே, ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பசங்க வீடியோ போடும்போதெல்லாம் உண்மையிலே சொன்னால் இந்த எமோஷனலாக பேசிய வீடியோ வந்து அது ஒரு உண்மையிலே சொல்ல போனால் ஒரு ரொம்ப எமோஷனல் ஆனதெல்லாம் பேசுனது. எமோஷனல் ஏன் ஆனேன்னு சொன்னால் இப்போ டயட்டில் இருக்கிறோம், ஃபுல் கட்டிங் டயட்டு, பாடி பில்டர்ஸ்க்கு தெரியும். டயட்டில் இருக்கும்போது நம்ம இப்படி தான் பட்டக்குன்னு எமோஷன் ஆகும், அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு எமோஷன். ஸோ அதில் நம்ம பேசணும். ஆனால் அதுக்கு முன்னாடி வீடியோ போட்ட பசங்களாம் நம்ம திட்டிருக்கவோ இல்லை அவங்கள வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைக்கவோ எதுவுமே கிடையாது. அந்த பசங்க இதெல்லாம் நானே கமெண்ட் போட்டிருக்கேன், செஞ்சிட்டியடா டேய் அப்படின்லாம் கூட கமெண்ட் போட்டிருக்கேன். இதை தயாரிக்கும் போது அவர் இன்னொருத்தர் தான் இந்த தயாரிக்கிறாரு. அவர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இல்லை இவங்க முன்னாடி நம்ம வந்து கேஸ் கொடுக்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்லும்போது கூட நான் சொன்னேன், விடுங்க சார், அவனுக்கு ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச அவன் பண்ணுறான், நமக்கு தெரிஞ்ச நம்ம பண்ணுவோம், அதுக்கு ரிப்ளை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கான்டா விடுங்க அப்படின்னு தான் நான் சொன்னேனே தவிர அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணணுமோ இல்லை அதை வந்து பெருசாக்கணுமோ நம்ம நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த பாலிமர்ல இந்த நியூஸ் வந்தப்பறம் நமக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து அதில் பேசியிருந்தோம். எனக்கு வந்து என்னன்னா, பாடி பில்டராக ஒரு நல்ல ஒரு பாடி பில்டராக இருக்கக்கூடிய எல்லா மெடிசின்ஸும் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு, எல்லா சப்ளிமெண்ட்டும் யூஸ் பண்ணி பார்த்தாச்சு. ஆனால் நல்ல உடம்பையும் கட்டுமஸ்தாக உருவாக்கியாச்சு. ஆனால் எது ஹெல்த்தி, எந்த டைம் நான் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கிறேன்னு பார்த்தோன்னா, எப்போ நான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் விட்டுட்டு இயற்கையான உணவுகளை மட்டும் தேடி தேடி சாப்பிட்றனோ அப்போந்தான் என் உடம்பு ஆரோக்கியமாகவும் ஒரு ஹெல்த் ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் இருக்குதுங்கிறது எனக்கு நான் ஃபீல் பண்ணது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய ஃபீல்டு இது புலிவால் பிடிச்ச கதை. இதை வந்து விடவும் முடியாது, விட்டாலும் கடிச்சு விடும், ஆனால் பிடிக்கவும் செய்யணும். அது கஷ்டம், விட்டா கடிச்சிரும், ஆனால் விடவும் முடியாது.
அது அப்படிதான் பாடி பில்டிங் ஒரு என்ன சொல்றது, விட முடியாத ஒரு அந்த அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் நான் சொல்றது என்ன, இயற்கையான உணவுகளை சாப்பிடு. ஜிம்முக்கு தான் நீ போகணும்னு அவசியமே கிடையாது. ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடுறா, ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடு, உன் உடம்ப வந்து ஆக்டிவாக வச்சுக்கோ. நீ ஃபிட்டா இல்லையா, அதுக்கு வந்து கட்டு மஸ்தா இருந்தால் தான் ஃபிட்டுன்னு நினைக்காத. உன் வேலையை உன்னால் செய்ய முடியுதா, உட்கார்ந்த இடத்துல இருந்து எந்திக்க முடியுதா, நீ ஃபிட்டாக இருக்க, முடிஞ்சு போச்சு. அதை மட்டும் பெருசாக யோசிக்காத. இதை தான் நாம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த இயற்கை உணவுகளை நாம வந்து ப்ரொமோட் பண்ணணுங்கிற ஒரு விஷயம்தான். அப்படிதான் எனக்கு வந்து அந்த விஜய் வைத்தியர் வந்து கிடைச்சாரு. வெறும் உணவுப் பொருட்கள் மட்டுமே சேர்த்து யார் வேணாலும் செய்யக்கூடிய ஒரு பொருள் தான். ஆனால் அதை இடித்து தரும்போது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நிறைய சகோதரர்கள் வந்து இது வந்து எனர்ஜி கொடுத்துருமா, நீ வந்து இதெல்லாம் சாப்பிட்ருக்கல, அது நீ இப்படி பேசலாம். சகோதரனே, நீ சாப்பிட்டு பார்த்தனா உனக்கு தெரியும், நல்லா இருக்கும், உண்மையிலே நல்லா இருக்கும். சாப்பிட்டு பார்க்கும்போது உனக்கு ஆமாம் நல்லா இருக்குல்ல, ஓகே சம்திங் ஏதோ இருக்குது அப்படின்னு தோணும். இல்லை, அதான் நான் சொல்கிறேன், எல்லா மெடிசினும் யூஸ் பண்ண நானே நல்லா இருக்குன்னு சொல்கிறேன்னா அது நல்லா இருக்குமா இருக்காதா சொல்லு? நானே சொல்கிறேன். நம்ம வந்து ஹைப்பில் உள்ள மெடிசின்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணியிருப்போம்னு வச்சுக்கோங்க. அந்த மெடிசின் பார்த்துட்டு இதெல்லாம் நமக்கு ஒன்றுமே ஆகாம தானே இருக்கும். ஆனால் நல்லா இருக்குன்னு நானே சொல்கிறேன்னா நல்லா இருக்குதுனால சொல்கிறோம். நீங்கள் நல்ல உணவுகளை சாப்பிடுங்க, உன்கிட்ட என்ன இருக்குதோ அதை சாப்பிடு. ஓகே, இப்போ வந்து என்ன யானை கவனம் இருக்குது, நமக்கு உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் முழு சுதந்திரம் இது கொடுத்துட்டாங்க, அனுமதி கொடுத்துட்டாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எல்லாம் கிளியராக வச்சுருக்கீங்க, கிளியராக உங்கள் பாட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். நாங்கள் கொடுத்துருக்க கைட்லைன்ஸ் அப்படி இருக்குது, எந்த டேக்லைனும் மாற்றலை. ஓகே டன், அப்படி தான் போயிட்டு இருக்குது. இப்போ யானை கவலம் இருக்குது நம்ம Rajabaron மார்க்கெட்டிங்கில், ஏலக்காய் இருக்குது, அப்புறம் வந்து பீமவாலிங்கிற சிறுதானிய பொடி இருக்குது. அடுத்தது முட்டை மாவு இறக்க போகிறோம். முட்டை மாவு தெரியுமா? முஸ்லீம்ஸ் வீடுகளில் சகோதரர்களுக்கு தெரியும். குழந்தைகளுக்கு வயதில் இருக்கக்கூடிய, அதாவது இளம் வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முட்டை, அரிசி மாவு, இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து வறுத்து அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க, உடம்பு சத்தாக இருக்கணும். அது அடுத்தது நம்ம இறக்க போகிறோம். அடுத்தது வந்து உளுத்தங்களி பவுடர், உடம்புக்கு நல்ல சத்து கொடுக்கக்கூடிய உளுத்தங்களி பவுடர், அதை இறக்க போகிறோம். அதாவது ஏதோ ஒன்று பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை, ஒரு வியாபாரம் பண்ணணும்னு, ஆனால் அதை நல்லதாக பண்ணணும். பெரிய அளவுக்கு வராட்டாலும் ஓகே, ஒரு சும்மா நம்மளுடைய செலவுகளுக்கு வந்தால் போதும் அப்படின்னு தான். நம்ம இந்த நீ மட்டுமே ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கேன்னா வேற ஒருத்தருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குற அளவுக்கு நம்மள்ட்ட இல்லை. இதில் அவ்வளோ வரவும் செய்யாது, துட்டு கிடையாது நம்மள்ட்ட. ஓகே, வர்றது கரெக்டாக அதுக்கு போகிறதுக்கு நமக்கு கிடைக்கிற ஒரு சின்ன அமௌண்ட் அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதில் போட்டு இன்னொருத்தருக்கு நம்ம ப்ரொமோஷன் எப்படி கொடுக்க முடியும்? முடியாது. நம்மளுக்கு இது போதும். அப்படியே நம்ம ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு வேளை நிறைய ஆர்டர் வந்தால் கூட கொடுக்க முடியாது. 6 கிலோ இடிச்சுக்கிட்டு அப்புறம் நான் மறுபடியும் இடிச்சு லேட் ஆகும். இதே ரொம்ப கஷ்டமான இதாக இருக்குது. சில சகோதரர்கள் கண்டினியூவாக புக் பண்ணிடுறாங்க, சிலவங்க மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு சகோதரன் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தான்ப்பா, அதை காமெடி பண்ணி வீடியோ போட்டு, நான் எல்லாத்தையும் பார்ப்பேன், கேலி பண்ணி வீடியோ போட்டிருந்தான். அந்த வீடியோவில் ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு, நான் வெளிநாட்டுக்கு 5 கிலோ வாங்கிட்டு போனோம்டா, இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். என் உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து வேற மாதிரி இருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ இந்த ஒரு வருஷமா எனக்கு ஹாஸ்பிட்டல் எதுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை, நல்ல ஹெல்த்தாக இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கடா அப்படின்னு வந்து போட்டிருந்தார். உண்மையிலே அந்த கமாண்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் அந்த கமாண்டு போட்டதை என்னவோ, நான் போட்ட வீடியோவில் கூட ஆர்டர் வரல, அவன் போட்ட வீடியோவுக்கு ஆர்டர் வந்திருக்கு. இப்படி சில சகோதரர்கள் மொத்தமாக வாங்கிட்டு போனால் அடுத்த ஆர்டர் பண்ணவங்களுக்கு வந்து கொடுக்குறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். ஓகே, நம்ம என்றைக்குமே பிஸ்னஸுக்காக இதை இன்னும் ஆட்களை பெருக்குவோம், இதை பண்ணவே மாட்டேன். இது பாரம்பரிய முறைப்படி ஒரே பக்குவத்தில் தயாரிக்கிறோம். அந்த பக்குவம் தான் கடைசி வரைக்கும். அதில் கிடைக்கிறது நமக்கு போதுமானது. ஓகேவா? குவாலிட்டி வந்து மாறவே கூடாது, பர்ஃபெக்டாக இருக்கணும். இன்னைக்கு என்ன கொடுக்குறோமோ அது கடைசி வரைக்கும் இருக்கணும். அதுதான். ஓகே, டன்னு. இதுதான் விஷயம். ஓகே, Rajabaron ஒன்றும் அரெஸ்ட் ஆகல, நான் அங்கே தான் இருக்கேன். என் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கான்னா அதுவும் இல்லை. இல்லை நம்ம ஏதாவது ஸ்கேம் பண்ணியிருக்கோமான்னா அதுவும் இல்லை. நீங்கள் யோசிச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியும். இதில் சில சகோதரர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஓகே, மற்றவங்களுக்கு யோசிச்சுக்கோங்க. அதை விட முக்கியமான அந்த வீடியோடைய வெயிட், ஒரே ஒரு நிமிஷம், ட்ரெயின் போகுது. பாய் பாய் பாய், கையை காட்டே போகிறாங்க. ஓகே, அதாவது முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லி முடியும். இந்த பிரச்சனை நடந்தப்போ ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள், உங்களோட ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம், ஆனால் நீ நல்ல மனுஷன் தான்யா, நீ ஓகே தான்யா அப்படின்னு வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்றைக்குமே என்னுடைய மனசாட்சிக்கு நியாயமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். இனிமேலும் அப்படி தான் இருக்க போகிறேன். எல்லாம் வல்ல இறைவனுக்கு பயந்து தான் நடக்க போகிறேன். ஸோ நீங்கள் என் மேலே அதாவது நீ நல்ல மனுஷன்தாயா அப்படின்னா நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கை என்னைக்கும் வீண் போகாது. மற்றபடி இது என்னுடைய பிஸ்னஸ், நான் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பண்ணுறேன். பிடிச்சவங்க எடுத்துக்க போகிறாங்க, பிடிக்காதவங்க பிடிச்சதை எடுத்துக்க போகிறாங்க. ஓகே, ஆனால் நிறைய சப்போர்ட், நிறைய சப்போர்ட்னா நிறைய சப்போர்ட். ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரி நான் உண்மையில ஓப்பனாக சொல்கிறேன், என்ன எனக்கு எழுதி வச்சு பேசலாம் தெரியாது, எங்கேருந்து அப்படிலாம் மனசுல தான் பேச தெரியும். உண்மையில நான் என்ன நினச்சேன் தெரியுமா? நான் வந்து சென்னையில் இருக்கிறேன். இந்த விஷயம் நடக்கும்போது எனக்கு வந்து ஒரு செலெக்ஷன் ட்ரையல்ஸ்க்காக போயிருக்கிறேன். அங்கே எனக்கு இந்த நியூஸ் வருது. நான் இதை ஃபுட் ஆஃபீஸருக்கு அனுப்பிட்டு அவங்க இப்படி சொன்னோன்னா நான் யோசிச்சுட்டு இருக்கேன், என்னதான் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நம்ம மேலே நிறைய ஹேட்டர்ஸ் இருக்காங்க, ஏற்கனவே நம்மளை பொல பொலன்னு பொழந்து வீடியோ போட்டிருக்காங்க, இவங்களெல்லாம் பயங்கர கொண்டாட்டமாக இருக்கும், நம்மளை முடிச்சு விட போகிறாங்க, அடிச்சு பொழக்க போகிறாங்கடா அப்படின்னு நினச்சேன். சத்தியமாக அப்படி தான் நினச்சேன். சரி போட்டு என்ன பார்த்துக்கலாம், எல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டுட்டேன். ஆனால் அது இப்படி ஒரு டேர்ன் ஓவர் ஆகி, Rajabaron அவர் நல்ல மனுஷன், ஆனால் அவர் ஏதோ மிஸ்இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பார் போல அது. ஆனால் அதை வந்து பெரிய ஸ்கேம் எல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் எந்த ஸ்கேமும் பண்ணலை அப்படின்னு வந்து நிறைய சகோதரர்கள், நிறைய சகோதரர்னா இந்த முக்கியமாக எனக்கு வந்து இந்த விஷால் 516 ஒரு சகோதரர், அப்புறம் வந்து முக்கியமாக Sattai அண்ணன் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அப்புறம் வருண் டாக்ஸ் அவரு போட்டிருந்தாரு. அப்புறம் வந்து எக்கச்சக்கமான சகோதரர்கள். அப்புறம் வந்து நம்ம அந்த பையன் சகோதரன் பேர் என்ன, விக்கி சாரோன்னு ஒரு சகோதரர், அவரு வீடியோ போட்டிருந்தாப்புல. அப்புறம் வந்து ட்ரிக்ஸு 7 ஒரு சகோதரன், அந்த சகோதரன் ஒரு வீடியோ போட்டிருந்தான். இப்படி நிறைய, முக்கியமாக பிளாக் ஸ்டார் உங்களுக்கு தெரியுமில்ல, கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிளாக் ஸ்டார், அவர் வந்து நமக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தார், நீங்கள் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, இப்படி தான் பண்ணுவாங்க, ஒன்றும் விட்டுருங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து அவரு சொல்லியிருந்தார். இப்படி இதை தவிர இன்னும் நிறைய அன்பு உள்ளங்கள் வந்து we stand with Rajabaron அப்படின்னு சொன்னாங்க. இறைவனுக்கும் நன்றி சொல்கிறேன், உங்களுக்கும் உண்மையிலே நன்றியை சொல்லி வேற இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுக்கு, அவ்வளோதான், இதுதான் விஷயம். ஓகே, டன் டன், நன்றி, பாய்.